அன்புள்ளம் கொண்ட அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயாட்சி லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் இப்போது உரையாற்ற இருக்கிறேன். ஆகையால் அனைவரும் ஆதரவு தருமாறு தாழ்ந்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்களே, இந்த இயக்கத்தை பொறுத்தளவில் அனைத்தும் சுயாட்சிகளாக செயல்படக்கூடிய வாய்ப்பாக கொள்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இயக்கத்தில் பொறுப்பாளராக பொறுப்பு பெற்றவர்களுக்கெல்லாம் சம்பளம் வழங்க வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த இயக்கத்தில் நம்ம தேர்தல் கமிஷன் எப்படி செயல்படுகிறதோ அப்படி தான். ஆனால் இதில் வந்து அவங்க வந்து தேர்தல் நடைமுறையை வச்சு அவங்க செயல்படுத்துகிறாங்க. ஆனால் இதில் இயக்க பொறுப்பாளர்கள் பிரச்சாரம், கொள்கை, இயக்க கொள்கைகளை பின்பற்றி இதில் செயல்முறைப்படுத்தப்படுகிறது. ஆகையால் அனைவரும் ஜெகஜோதி டாட் இன் என்ற இணையதளத்தில் உறுப்பினராகி ஆதரவு தருமாறு தாழ்ந்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நோட்டாவுக்கு வாக்களியுங்கள். நாட்டில் கூட்டங்களையும் கோஷ்டிகளையும் ஒழித்து கட்டுவோம். நன்றி, வணக்கம். சுயாட்சி லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.